நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 27. ஐயோ, என் அம்முவை நானே வேண்டாம்னு சொல்லி அவளை அனாதையாக்கி தனியாக தவிக்க விட்டேனே. உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொன்ன நானே அவளை போக சொல்லி துரத்தி விட்டேனே. பாவி, நான் பெரிய பாவி. அர்ஜுன் தலையில் அடித்துக்கொண்டு வாய்விட்டு அழ நிலா அறைக்குள் வாய்மூடி அழுதிருந்தாள். எத்தனை கட்டுப்படுத்தியும் அவனின் அழுகையை யாராலும் அடக்க முடியாது போக தினா அர்ஜுனை அவன் நெஞ்சில் சாய்த்து கொள்ள அர்ஜுன் கண்ணீரில் தினாவின் ஒரு பக்க சட்டையே நனைந்து போயிருந்தது. இரவு 2 மணிக்கு தான் அழுது அழுது அவனை மறந்து உறங்கியிருந்தான். நிலா மெல்ல அறை விட்டு வெளியே வந்து அர்ஜுன் முகத்தை பார்க்க, இப்ப சந்தோஷம்தானே உங்களுக்கு? நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்து எங்க நிம்மதி எல்லாத்தையும் பறிச்சு போதுமா? விபத்து உங்களால எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் விபத்து, வலி, ரணம், இழப்பு, கண்ணீர், கதறல். அருவி அண்ணி என்ன பாவம் பண்ணாங்க? அர்ஜுன் அண்ணா கூட தான் வாழ விடல, இப்பதான் சிரிச்சாங்க. இதோ ஆண்டவன் அவங்க சிரிப்பை புடுங்க அர்ஜுன் அண்ணாவை தெளிய வச்சுட்டான். இனி அவர் அருவி வேணும்னு கேட்டா என்ன செய்வீங்க? தினா கோபமும் ஆத்திரமுமாக கேள்வி கேட்க, தப்புதான், என் சுயநலம் பார்த்து எல்லாத்தையும் எனக்கு சாதகமா நடத்தினது என்னோட தப்பு தான். என் தப்புக்கு அந்த கடவுள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன். நிலா அழுகையுடன் கூற, தினா அவனை பிடி, படுக்கையில கொண்டு போய் படுக்க வைக்கலாம். எதுவா இருந்தாலும் காலையில பேசலாம், எல்லாரும் அமைதியா இருங்க. சுடர் கூறவும் தினா அர்ஜுனை பிடிக்க இருவரும் அவனை படுக்கையில் படுக்க வைத்தனர். தினா காலையில் வருவதாக கூறிவிட்டு கிளம்ப நிலா அவனையே பார்த்து கொண்டு அருகில் அமர்ந்திருந்தாள்.
காலையில் மடியில் குழந்தையுடன் அவனின் காலின் அருகில் உறங்கிக் கொண்டிருந்த நிலாவின் முகத்தில்தான் விழித்தான் அர்ஜுன். ரித்யாவின் முகம் பார்த்தவனுக்கு அவனின் தவறில் நடந்த விபரீதங்கள் புரிய நிலாவை எழுப்பி கட்டிலில் படுக்க சொன்னான். நிலா கண்ணீர் கண்களுடன் அவனை பார்த்து கையெடுத்து கும்பிட, ப்ளீஸ் நிலா, என்னை கொஞ்சம் தனியாக விடு. என்னால் எதுவும் பேச முடியாது உன்னோட. எனக்கு யோசிக்க தனிமை வேணும். அவனின் அறைக்குள் சென்று உடை அடுக்கி இருக்கும் அலமாரி திறந்து அதில் விவாகரத்து பத்திரத்தை தேடினான். அருவியின் தாலி கீழே விழ கையில் எடுத்தவன் அதை பார்த்ததும் அழத் தொடங்கியிருந்தான். எடை குறைவாக வேண்டும் என்று 10 சவரனில் அவளுக்காக அவனே பார்த்து பார்த்து செய்த தாலி அது. அவன் மீது அருவி படரும் போதெல்லாம் அருவியின் கழுத்திலிருந்து அர்ஜுன் இதழில் உரசும். காதலில், கூடலில், செல்ல விளையாட்டு பொழுதுகளில் என்று எத்தனை முறை இந்த தாலியில் முத்தமிட்டிருக்கிறான் என்று அவனின் கைகளில் தஞ்சமாகி இருக்கிறது. கண்ணீருடன் அதில் முத்தமிட்டவன் கண்ணில் விவாகரத்து பத்திரம் பட அதை எடுத்து வாசித்து பார்த்தான். அருவியின் கையெழுத்தை கண்டதும் மீண்டும் குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கியிருந்தான். அம்மு, உனக்கு பிள்ளை பெத்துக்க தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கியே, கல் நெஞ்சு எனக்கு. எத்தனை பெரிய பாவத்தை பண்ணிட்டேன் அம்மு உனக்கு. அர்ஜுன் அழுது புலம்ப சரியாய் அந்த நேரத்தில் தினா வரவும் அவனை எழுப்பி அமர வைத்தான். அர்ஜுன், எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? அவளா போறேன்னு சொன்னா? நீ தான் அவளை வேண்டாம்னு சொன்ன. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம். அவ இடத்தையும் உன்னையும் நிலா கூட பங்கு போட தயாரா இருந்தா. ஏன் இப்படி நீ அழுவேன் தான்? நிலா தான் வேணும்னு சொன்னப்போ எங்க போச்சு இந்த கண்ணீர்? இப்ப தெளியவும் அழுதா எதுவும் மாறுமா? எழுந்து போ. அரை மணி நேரத்துல குளிச்சு துணியை மாத்திட்டு சாப்பிட வந்து இருக்கணும். இல்ல அருவி போன மாதிரி உன்னை விட்டு நானும் எங்கேயாவது போயிடுவேன். வள்ளி கத்தவும் அவரின் காலில் விழுந்து அழுதிருந்தான். அர்ஜுன், ஒரு முறை ஒரு பொண்ணு தாலியா அறுத்தது போதும்டா. நிலாவையும் செய்ய வைக்காத. ரிது குட்டி என்னடா பாவம் பண்ணா? உனக்கு குழந்தை பொண்டாட்டி எல்லாமே இருக்கு. இதான் உன் குடும்பம். இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஐயோ அம்மா, எப்படி சொல்வேன் உன்கிட்ட? விபத்துல எனக்கு அருவியோட உருவமும் பெயரும் மறந்து போயிடுச்சு. ஆனா என் காதல் மறக்கல. மயக்கம் தெளியவும் நான் பார்த்தது நிலாவை, உணர்ந்தது என் அம்முவ. நிலாவை என் அம்முன்னு நினைச்சு. அர்ஜுன் முகத்தை மூடி அழ, என் அருவிக்கு நானே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். நான் செத்து போயிட்டேன்னு சொல்லியும் நம்பாத அவளை என் வார்த்தையில உயிரோட நானே கொன்னு போட்டேன். நிலாவை என் அம்முன்னு நினச்சி எங்க என் அம்முவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்கன்னு பயந்து எனக்கே தெரியாம நடந்த தப்புமா இது. என் அருவியை நானே வேண்டாம்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சினவளை உதாசீனம் பண்ணிட்டேன். என் அம்முவுக்கு எத்தனை வலிச்சிருக்கும், எவ்வளோ அழுதுருப்பா. பாவிமா, நான் பெரிய பாவி. மாமாவையும் துக்கத்துல விழ வச்சு கொன்னுட்டேன். எதையும் மாத்த முடியாதே அர்ஜுன். அழுதா போனது திரும்ப வருமாடா? சுடர் கேட்க, என் அருவி வேணும் எனக்கு. அவ எங்க இருக்கா? எனக்கு அவளை பார்க்கணும், பேசணும், மன்னிப்பு கேட்கணும். நான் கூப்பிட்டா என் அருவி என்னோட வந்துருவா. இந்த பேப்பரோ சட்டமோ எங்களை பிரிக்க முடியாது. அர்ஜுன் கூறவும் மோனி அவனை கன்னத்தில் அறைந்திருந்தாள். மோனி அடிக்கவும் சுடர் அவளை பிடித்து கொள்ள வள்ளி தலையில் கை வைத்து அழுது கொண்டே சுவரில் சாய்ந்து அமர்ந்திருந்தார். பைத்தியமா உனக்கு? வேணும்னு சொன்னா வரவும் வேண்டாம்னு சொன்னா போகவும் அவ என்ன உன் விளையாட்டு பொம்மையா? அன்னைக்கு அவ இதைத்தானே சொன்னா. உன் எல்லா தப்பையும் ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு உனக்கும் நீ கூப்பிட்டு வந்தவளுக்கும் விருந்தாக்கி போட்டா. அவ முன்னாடியே நிலாவை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தியே, அவ எப்படி துடிச்சிருப்பான்னு யோசி. இன்னும் வேணாலும் அடிக்கா, ஆனா எனக்கு அருவி வேணும். என்ன ஆனாலும் யார் தடுத்தாலும் அருவியை கூப்பிட்டு வருவேன். அப்ப நிலாக்கு என்ன பதில்? மோனி கேட்க, காலம் முழுக்க என் பொண்டாட்டியா இருக்கலாம், அதுவும் என் மகளுக்காக மட்டும். அவளை துரத்தியெல்லாம் விட போறதில்ல. அதே நேரம் அவளோட நிழலை கூட இனி நான் நெருங்க மாட்டேன். அர்ஜுன் குரலில் இருந்த உறுதி நிலாவை சிலையாக நிற்க வைத்திருந்தது. அருவியின் நிலையறியாது பேசும் அர்ஜுனை பரிதாபமாக மற்ற அனைவரும் பார்க்க, தீனா, என்னை அருவி வீட்டுக்கு கூப்பிட்டு போ. ஆமா, கூப்பிட்டு போ தீனா. நிம்மதியா இருக்க அவளும் நிம்மதி இல்லாம சாகட்டும். மோனி கூற, அக்கா, என் அம்மாவுக்கு இனி என்னால எதுவும் தப்பா நடக்காது. அவ கெஞ்சினாப்பெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு போய் பேசுவ அர்ஜுன்? நான் என்னவோ பண்றேன் அக்கா, எனக்கு அருவியை பார்க்கணும், அவளை என்னோட கூப்பிட்டு வரணும். உன் அருவி இப்ப அடுத்தவன் பொண்டாட்டி, போ, போய் கூப்பிட்டு வா போ. மோனி கூற அர்ஜுன் விக்கித்து போய் மோனியை பார்க்க, வேண்டாம் அர்ஜுன், நம்மால அவளுக்கு கஷ்டம் மட்டுமே தான் கிடைச்சிருக்கு. இப்பதாண்டா அவ நிம்மதியா அவ புருஷன் கூட வாழ தொடங்கியிருக்கா. அதை கெடுக்க வேண்டாம் அர்ஜுன். மோனி கூறவும் அர்ஜுன் மீண்டும் வாய்விட்டு அழத் தொடங்கியிருந்தான். சுடர் மடியில் படுத்தவன் அழுது கொண்டே இருக்க வள்ளி அவனுக்கு சூடான பால் தர அதை குடிக்க மாட்டேன் என்று மறுத்திருந்தான். காலை மணி 10 போது அழுகையை விட்டு எழுந்தவன் குளித்து வந்திருந்தான். தினாவிடம் அனைவருக்கும் உணவு வாங்கி வர சொன்னவன் தினா உணவை வாங்கி வந்து தரவும் சிபுவுக்கும் கொடுத்துவிட்டு அமைதியாக உணவை உண்டிருந்தான். எனக்கு கொஞ்சம் அமைதி வேணும். யாரும் என்கிட்ட இதை பற்றி இனிமேல் பேசாதீங்க. நான் ஆஃபீஸ் போகிறேன் சொல்லிவிட்டு எஸ்கே கம்பெனி கோப்புகளை எடுக்க அவன் அறைக்குள் சென்றவன் அழுது கொண்டு இருந்த நிலாவை பார்த்து, சாப்பிடு நிலா, போதும் அழுதது. நம்ம தப்புக்கு ரிது என்ன செய்வா? அவளுக்கு பால் கொடு, சாப்பிட்டு நிம்மதியா இரு. இனி உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. அர்ஜுன் கண்ணீர் கண்களுடன் கூற, நான் செஞ்சது தப்பு தான். ஆதரவே இல்லாத எனக்கு உங்க அன்பும் ஆதரவும் பார்த்து காதல். உங்களுக்கு நினைவு வராது, வர்றது ரொம்ப கஷ்டம்னு டாக்டர் சொன்னாங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க கேட்டப்போ மறுக்காம நீங்க சம்மதம் சொல்லவும் உங்க பிரச்சனைய எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன். ஆனா என் காதல் உண்மை. உங்களுக்காக உங்களை என்னோட வச்சுக்க எனக்கு வேற வழி தெரியல. பாவம்தான் பண்ணிட்டேன், சரி செய்யவே முடியாதுதான். என்னை ஒதுக்கி கூட வைங்க, வெறுத்துடாதீங்க. உங்க வெறுப்பை தாங்குற சக்தி எனக்கு இல்லை. நிலா அவனின் கால் பிடித்து கெஞ்ச, அப்படி வெறுக்கணும்னு சொன்னா என்னை நானே வெறுத்து எனக்கு நானே ஏதாவது செய்துக்கிட்டாதான் உண்டு. என்ன காதலிச்ச உனக்கு என்னை பத்தி தெரியுமா? இந்த அர்ஜுன் வாழ்க்கையில அருவி எத்தனை முக்கியம்னு தெரியுமா? என் படிப்பு, என் தொழில், என் கனவு, என் ஆசை, என் உயிரே அவதான். அம்முன்னு உன்னை உணர்ந்ததால தான் என் அருவியை நானே துரத்தி இருக்கேன். நான் என் அருவிக்காக எதையும் செய்வேன், எதையும். அவ என்னை விட்டு கொடுத்தது என் வார்த்தைக்காக. அவ இடத்துல இருக்க அவளே உனக்கு அனுமதி கொடுத்துருக்கா. அதை தடுக்க போறது இல்லை நான். ஆனா நமக்குள்ள இனிமேல் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. உன் மூச்சு காத்து என்னை தொட்டாலும் என்னை நானே அழிச்சுக்க தயங்க மாட்டேன். புரியுதா?
அர்ஜுன் கூறவும் அவன் கால்களில் இருந்து கையை எடுத்திருந்தாள். அர்ஜுன் அலுவலகம் கிளம்பிச் செல்ல நிலாவை வள்ளி சமாதானம் செய்து உண்ண வைத்திருந்தார். மோனி சுடருடன் கோவிலுக்கு சென்றிருந்தாள். 3 நாளுக்கு பின் அந்த வீட்டில் அமைதி வந்திருந்தது. ஆம், அமைதி வந்திருந்தது. இது அதிபயங்கர புயலுக்கு முன் வந்திருக்கும் பேரமைதி. நிறைவென்பது நீ, அத்தியாயம் 28. என் பல்லவி எதிரினில் இருக்க உன்னை சரணமாய் நான் வந்து தழுவ, என் இதயத்தின் சுவர்களில் எல்லாம் உந்தன் பெயரையே தினம் தினம் எழுத, சதா சதா ஒரே கணா சந்தோஷ தூரல்களா, விழா விழா ஒரே விழா நெஞ்சங்கள் சேரும் விழா, புறா ரெண்டு உலா வரும் மனசே ஏ மனசே. அருவி புகழ் இருவரும் ஹெட்செட்டில் பாடலை கேட்டுக்கொண்டே நிலவை ரசித்து கொண்டிருந்தனர். உனக்கு இந்த பாட்டு பிடிக்குமாடா கையேந்தி? இந்த பாட்டு வந்தது 1999. அப்போ எனக்கு 11 வயசு. சபரி தினம் இந்த பாட்டை கேட்பான். அவனுக்கு அப்போ 14 வயசு, ரம்யாக்கு 12. இந்த பாட்டு வந்ததும் சபரி முகத்துல ஒரு சிரிப்பு வரும் பாரு. அவன் ரம்யாவை 10 வயசுலயே காதலிக்க தொடங்கியிருக்கான். அவனோட சேர்ந்து கேட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு தான் இது. ஆனா உணர்ந்தது 24 வயசுல தான். நீ எனக்குள்ள வந்த அப்புறம்தான் பாடல் வரிகளுக்கெல்லாம் அர்த்தம் புரிய தொடங்குச்சு. கண்டிப்பா ட்ரிப் போகணுமா புகழ்? அவன் நெஞ்சில் சாய்ந்து முதுகு காட்டி மடியில் அமர்ந்திருந்தவளை அவன் முகம் பார்க்கும்படி திருப்பி அமர வைத்தான். நான் தான் டீம் லீட், நான் போகாம எப்படின்னு சொல்லு. ஒரு மாசம் என்னால தனியா இருக்க முடியாது. டீனா இருக்கா, வெஸ்லி இருக்கான், தனியாவா இருக்க போற? இதென்ன குழந்தை மாதிரி அடம் பண்ணிட்டு? எனக்கு நீ தான் வேணும், போக வேண்டாம். நீ என் செல்லம் இல்ல. ஐயோ பெல்லி, இப்படி பேசி என்னை கொல்லாதடி. சரி போயிட்டு வா. அருவி முகம் சுருக்கி சொல்லிவிட்டு எழ புகழ் அவளின் இடுப்பை பிடித்து மடியில் அமர வைத்தான். என்னாச்சு அருவி? மனசே சரியில்லை புகழ். நீ வேற ஊருக்கு கிளம்புறன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் மனசு சரியில்லை? எதையாவது தேவையில்லாம யோசிக்காத அருவி. என்ன விஷயம் அதை சொல்லு.
அது அர்ஜுன் பொண்ணுக்கு அவன்தான் பெயர் சொல்லியிருக்கான். அர்ஜுன் என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் போல. சரி, அவன் பொண்ணுக்கு அவன் பேர் வச்சதுக்கும் உன் மனசு சரியில்லாம போனதுக்கும் என்ன சம்பந்தம்? புகழின் குரலில் சட்டென வந்திருந்தது எரிச்சல். அது அவன் வச்ச பெயர். நானும் அவனும் எங்களுக்கு பொண்ணு பிறந்தா வைக்கணும்னு முடிவு பண்ண பெயர் புகழ். அவனுக்கு மறதியில என் முகமே ஞாபகம் இல்லாதப்போ இந்த பெயரெல்லாம் எப்படி ஞாபகம் வந்திருக்கும்? ஒருவேளை அவனுக்கு நினைவு திரும்புதோன்னு ஒரு யோசனை, அதுல மனசே சரியில்லை. அருவி, ஒரு மாசம் யோசிச்சு பொறுமையா சொல்றியா எனக்கு? அவனுக்கு நினைவே திரும்ப வந்தாலும் தான் நமக்கு என்ன? அது முடிஞ்சு போன பழைய கதை. அவன் உன்னை உரிமை கொண்டாட முடியாது. கண்டதையும் யோசிக்காத அருவி, அவனுக்கு நான் இருக்கேன். புகழ் கூறவும் அருவி அவனை அணைத்து கொண்டாள். லவ் you புகழ். நான் டீனாவை உன்னோட இருக்க சொல்றேன். முடிஞ்ச வர சீக்கிரம் வரேன். புகழ் அவளின் முகத்தில் முத்தம் வைக்க அருவி கண்மூடி ரசித்திருந்தாள். புகழ் டெக்சாஸ் கிளம்பி சென்றுவிட அருவிக்கு நாட்கள் மிக மெதுவாய் நகர்வது போல இருந்தது. ஏனோ மனதில் அர்ஜுனின் நினைவு அடிக்கடி வர டீனாவை காண சென்றிருந்தவள் அவளிடம் அனைத்தையும் கூறியிருந்தாள். அருவி, அர்ஜுன் உன்னை தேடி வருவாரோ? வரட்டும், வந்தா மட்டும் என்ன செய்ய முடியும் டீனா? வீண் மனக்கசப்பை தவிர எதுவும் மிஞ்சாது. என் கவலை நிலாவை பத்தி. அருவி, நிலாக்காக உன்ன மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. சட்டுன்னு மன்னிக்க முடியுது உன்னால மட்டும் எப்படி? டீனா, அவளுக்கு கோடியில சொத்து, அப்பா அம்மா, நல்ல படிப்பு, நட்பு, கேட்டது கிடைக்கிற நிலை, அவகிட்ட எல்லாமே இருந்தது. ஆனா முதல் கல்யாணத்துல நிதின் கூட அவ வாழ தொடங்குற முன்னாடியே வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ பணமோ அம்மா அப்பாவோ நட்புகளோ தராதது அரவணைப்பு. உனக்கு நான் இருக்கேன்னு தர அன்பும் அக்கறையும் அவளுக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட நானும் நிலா நிலைமையில ஏங்கி நின்று இருக்கேன். எனக்கு எப்படி புகழ் இல்லாத நேரத்துல அர்ஜுன் வந்தானோ அப்படித்தான் அவ வாழ்க்கையில நிதின் இல்லாம போன நேரத்துல அர்ஜுன் வந்தது. அவளும் உணர்வு உள்ள பொண்ணுதானே. கை சேர்ந்த அரவணைப்ப அர்ஜுன் கண்ணுல தெரிஞ்ச காதலை அவளுக்கு சொந்தமாக்கிக்கிட்டா.
நீ என்ன சொன்னாலும் என்னால் இதை ஏத்துக்க முடியல அருவி. ஒருவேளை உன் கையில அர்ஜுன் குழந்தை இருந்திருந்தா இந்த முடிவை எடுத்திருப்பியா? டீனா சூடாக கேட்கவும், எங்களுக்கு நடுவுல எந்த பந்தபாசமும் இருக்கக்கூடாதுன்னு தானே அர்ஜுன் குழந்தை, தாலி, என் அப்பான்னு ஒவ்வொரு உறவையும் அந்த கடவுள் முடிச்சு வச்சிருக்கான். அவ வயிற்றுல குழந்தைய கொடுத்து தாலியை கொடுத்து அர்ஜுனே என்ன வேண்டாம்னு சொல்ல வச்சதெல்லாம் எது டீனா? இந்தியாவே வரக்கூடாதுன்னு அமெரிக்கா வந்த புகழ் எதுக்கு திரும்ப வரணும்? எதுக்கு என் அப்பா புகழ்கிட்ட பேசணும்? உன்னோட எனக்கு நட்பு ஏன் உருவாகணும்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கா? இல்லை தானே. இன்னாருக்கு இதுதான் இப்படித்தான்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை யாராலும் மாற்ற முடியாது. கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் கிடையாது. நிலா மட்டும் பாவம் இல்லை, அவளுக்காக கவலைப்படுறதுல அர்த்தமும் இல்லை. இது அவளா தேடிக்கிட்டது, எல்லாம் தெரிஞ்சுதானே அருவி செய்திருக்கா? ஆமா, தெரிஞ்சுதான் செய்திருக்கா. அதனாலதான் அவ மேல எனக்கு பரிதாபமும் பாவமும். சொல்லித்தர யாரும் இல்லை. இத்தனை சிக்கலுக்கு ஒரு வகையில அவ அம்மாவும் அப்பாவும் துணை நின்னது சரியா? பணம் இருக்குன்னு தைரியம். அவர் பொண்ணு ஆசைப்பட்டதை கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட் இல்லை, அக்கறை உள்ள ஒருத்தரும் பக்கத்துல இல்லை. எவ்வளோ தனிமா அவ வாழ்க்கையில. அதான் எதையும் செய்ய துணிவு வந்துருச்சு. அவளை விடு அருவி, அவ தான் அவ பிரச்சனையை சமாளிக்கணும். என் கவலை உன்னையும் புகழையும் பத்தினது. அர்ஜுனால உங்க உறவுக்குள்ள எந்த குழப்பமும் வரக்கூடாது. புகழ் இப்பதான் உள்ளத்துல இருந்து சிரிக்கிறான். அவன் சந்தோஷம் நீ மட்டும்தான் அருவி. கூறிவிட்டு டீனா அருவியின் தோள்களில் சாய, கண்டிப்பா நீ சொல்றது போல ஒரு சூழ்நிலை வராது டீனா. என்ன மீறி அப்படி எதுவும் நடக்காது. நான் பொறுப்பு. நானே சோகமா இங்க வந்தா என்னை விட சோகமா பேசிட்டு இருக்க நீ. சரி, டின்னர் போலாமா? போலாம். வெஸ்லி கிட்ட சொல்றேன், வெயிட் பண்ணு 2 நிமிஷம். பின் மூவரும் இரவு உணவு உண்டுவிட்டு அருவியை வீட்டில் விட அருவி இருவரிடமும் விடைபெற்று கொண்டாள். இல்லம் வந்து அவர்களின் அறைக்குள் நுழைய புகழ் அழைத்திருந்தான். அழைப்பை எடுத்து பேசும் முன்னே முத்தம் கொடுக்க தொடங்கியிருந்தான். டேய் கையேந்தி, என்னை எதுக்கு இந்த சவுண்ட் எஃபெக்ட் கேட்க வைக்கிற? உன் மொபைல் மேல உனக்கு கொள்ள ஆசை போல. பார்த்து மொபைல் சூடாகி உருக போகுது. வாயாடி, வேலை முடிய போகுது. இன்னும் 2 நாள்ல வந்துடுவேன். வந்து 2 வார கணக்கை தீர்க்க போறேன். போடா, இன்னும் 2 நாளா? இப்பவே கடுப்படிக்குது தெரியுமா? 2 நாள் பெல்லி, வந்துட்டு ஹனிமூன் போலாம் தாய்லாந்துக்கு.
இப்போ எனக்கு இருக்கிற வேலையில் ஹனிமூன் போக வாய்ப்பில்லை கையேந்தி. அதெல்லாம் போகலாம். டீனாவை கூட கேட்டிருக்கேன். உனக்கு ஸ்விம் சூட் போட்டு பார்க்க ஆசையாக இருக்கேன். பொறுக்கி 4 பேர் ஒன்றா போனால் அது டூர். அவங்களும் நம்மளை போல தானே. வெஸ்லி இப்படி கூப்பிட்டாதான் வருவான். அவன் வேலைக்கெல்லாம் என்னைக்கும் லீவ் கிடைக்காது, ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்படி கூப்பிட்டாதான் டீனாவையும் கொஞ்சம் பார்ப்பான். இது என்னவோ நல்லா தான் இருக்கு, போகலாம். சரி தூங்கு, நான் சாப்பிட போகிறேன். Love you, good night. Aruvi அழைப்பை முடித்துவிட்டு உடைமாற்றி உறங்கியிருந்தாள். இங்கே கோவையில் அர்ஜுன் தீவிரமாக எதையோ யோசித்துக் கொண்டிருந்தான். தினா, அருவி இப்போ எங்க இருக்கா? புரூக்ளின், நியூயார்க்ல அண்ணா. அவளோட நீ பேசுவியா? அண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்புறம் பேசுறது இல்லை. அம்மு கல்யாண கதையை சொல்லவே இல்லையே, சொல்லு தீனா. அண்ணா சொல்லுடா, உனக்கு தெரியும் தானே? தெரியும். தினா அனைத்தையும் சொல்லி முடிக்க அர்ஜுன் கண்கள் கலங்கி இருந்தது. அவன் போட்டோ இருக்கா உன்கிட்ட? அர்ஜுன் கேட்கவும் தினா தலைகுனிய, நான் பார்க்க கூடாதா தினா? முடிஞ்சு போன எதையும் மாற்ற முடியாதாண்ணா? ப்ளீஸ், நீங்கள் இதெல்லாம் பார்க்க வேண்டாம். என் அம்மு இப்போ வேற ஒருத்தன் பொண்டாட்டி, அவ்வளோதானே. என் அத்தை பொண்ணை நான் பார்க்கக்கூடாதா? ஃபோட்டோ காட்டு. தினா அலைபேசியை கை நடுங்க கொடுக்க புகழுடன் அருவி புன்னகை முகத்துடன் நின்றிருந்தாள். அவன் தாலி கட்டும் போட்டோ, நெற்றியில் புகழ் முத்தமிடும் படம் என்று வர அர்ஜுன் கண்களில் தேங்கி நின்ற கண்ணீர் சிந்தியது. அலைபேசியை இயக்கி புகைப்பட தொகுப்பை விட்டு வெளியே வந்தவன் அலைபேசியை அவனிடம் கொடுத்திருந்தான். அமைதியாக சில நிமிடங்கள் கழிய அர்ஜுன் கேட்ட உதவியில் தீனா அதிர்ந்து விழித்தான். அத்தியாயம் 27 மற்றும் 28 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.